வணக்கம், நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். தனுசு ராசி நேயர்களே, ஜூலை மாதம் 2025 எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போமா? மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த தனுசு ராசி நேயர்களே, ஜூலை மாதம் 2025 எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு தைரியஸ்தானத்தில் ராகு பகவான் பயிற்சியில் இருக்கிறார். அசாத்தியமான மன தைரியம் உண்டு. எதையும் சாதித்து விடலாம் என்று நினைப்பீர்கள். அது உண்மைதான், நடந்தே தீரும். ஆரோக்கிய ஸ்தானத்தில் சனி பகவான் பயிற்சியில் இருக்கிறார். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் குறைவு உண்டு, கவனமாக இருங்கள். ரோகஸ்தானத்தில் சுக்கிரன் பயிற்சியில் இருக்கிறார். உடல் நிலைகள் கவனம் தேவை. குரு பகவான் உங்கள் ராசியை சம சப்தம பார்வை செய்கிறார். அதன் பலன் நீண்ட நாள் தடைப்பட்ட திருமணம் கைகூடும். பணவரவு அதிகரிக்கும். சந்தான விருத்தி உண்டாகும். வேலை வாய்ப்பு கிடைக்கும். பதவி உயர்வு உண்டு. புது வீடு வாங்குவீர்கள். பொன் நகைகள் வாங்குவீர்கள். வியாபாரிகள் அதிர்ஷ்டமான மாதம். மாணவ மணிகள் உயர்கல்வி கிடைக்கும். அஷ்டமத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும் பயிற்சியில் இருக்கிறார்கள். குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் உடல் நிலைகள் கவனமாக இருங்கள். பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் கேது பகவானும் பயிற்சியில் இருக்கிறார்கள். தெய்வ அனுகூலம் உண்டு. ஆக மொத்தம் இந்த ஜூலை மாதம் 2025 தனுசு ராசி நேயர்களுக்கு ராஜயோகம்தான். 100% 100% உங்களுக்கு ராஜயோகம்தான். நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். தொடர்புக்கு 6385609130. நன்றி நேயர்களே.